ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்டா. எப்போ சின்ன பிரின்சஸ் மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அப்பா உங்களுக்கு எபிசோட் புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பா. சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை போட்டு விட்ருங்க நண்பா. அப்பா நான் போகிற வீடியோ உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. இந்த எபிசோட் போகிறதுக்கு ஏன் இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டுக்கிட்டா நிறைய ஒர்க் ஆகிட்டு நண்பா, ஒர்க் அதிகமாகிட்டு நண்பா. ஒர்க்குண்டா சும்மா நான் சின்ன ஒரு வேலை ஒன்று செஞ்சுட்டு இருக்கேங்க, அதில் டைம் சிக்கல் ஆகிட்டு நண்பா. வீடியோ போடுறதுக்கு டைம் கிடைக்கவே இல்லை எனக்கு. நைட் டைம்லேயும் எடிட் பண்ணுவோன்னு பார்த்தா அதுக்கும் டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இனிமேல் பார்த்து நான் ரெண்டு டைமையும் உடனடியாக மேனேஜ் பண்ணி இப்போ வீடியோ போடுறதுக்கு பார்க்குறேன். ஏன்டா நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கைஸ். வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். அந்த எபிசோட் என்னமே இருக்கீங்கடா, சும்மா சுமாராக இருக்கீங்க. நான் லாங் டைமுக்கு போகிற வீடியோ போடுறதால சும்மா உங்களோட பேசணுன்றதுக்காக இந்த எபிசோடை போட்டுருக்கீங்க. இந்த எபிசோட் பாருங்கள், சுமாராகவே இருக்கீங்க. இந்த எபிசோட் பார்த்துப்புட்டு அடுத்த எபிசோட் உண்மையிலேயே தரமான எபிசோடாக இருக்குது நண்பா. நீங்கள் எதிர்பார்த்ததோட தரமான எபிசோடாக இருக்கீங்க. அடுத்த எபிசோட் சுவராக சொல்கிறேன்னா இந்த எபிசோட் சுமாராக தான் இருக்கு. பார்த்துப்புட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்மளோட பிரின்ஸ் நம்மளோட ஹீரோயினை பார்த்துட்டு இருப்பார். ஏன்டா அவங்க ரெண்டு பேரும் அந்த அரண்மனையில் வந்து மாட்டிருப்பாங்க, போகிறதுக்கு வழி தெரியாமல். அப்போ நம்ம ஹீரோயின் பிரின்ஸ் சந்திரிச்சி இப்போ அப்போ பிரின்ஸ்கிட்ட சொல்லிப்பா நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொல்லி கேட்கவும் பிரின்ஸ் அதே கேள்வியை நான் கேட்கணும்னு அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். அப்போ நம்ம ஹீரோயின் பிரின்ஸையே பார்த்துட்டு ஐயோ என்ன மூஞ்சியில் என்ன வழங்குது உனக்கு அப்படின்ற மாதிரி பிரின்ஸ் கேட்டுட்டு இருப்பார். அப்போ அங்கே யாரோ வார சவுண்டு கேட்கும். அப்போ நம்ம ஹீரோயின் தான் மாட்டினோம் சரி அப்படின்ற மாதிரி பதட்டத்தில் எதிர்மே பாப்பா யார் வாரன்னு. அங்கே நம்மட எக்ஸ்ட்ரா வந்துட்டு இருப்பார், நம்மட டியூக் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்பார். அதுவும் வெளியாக்கள் என்ன செய்றீங்கன்னு குறிப்பிட்டு கேட்பார் அவங்க ரெண்டு பேரும். எங்கள் அப்பா நம்மளோட பிரின்ஸ் எல்லாம் வருவார் நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் சொல்லி விட்ருவா, ஹே டியூக் நாங்கள் உங்களை தான் பார்க்க வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஒரு பிஸ்னஸ் விஷயமா நான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அடிச்சு விட்டுருவா. அப்போ நம்மளோட பிரின்ஸையும் பார்க்குறாரு. நம்ம ஹீரோயினை பார்த்து போட்டு ஒரு மாதிரி முறைச்ச மாதிரி பார்க்குறாரு. இந்த பொம்பளை திடீர்னு மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஆக்ட் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு ஆமாண்டா அவர் கையை கட்டிட்டு தலையாட்டிட்டு நம்ம ஹீரோயின் சிரிச்சிட்டு இருக்கா. அப்போ நம்மளோட எக்ஸ்ட்ரா டியூக் கேட்டுட்டு என்ன பிஸ்னஸ் பற்றி பேச போகிற அப்படின்னுக்கல, நம்மளோட பிஸ்னஸ் நான் ஏற்கனவே போட்ட பிஸ்னஸோட இன்னும் கொஞ்சம் ட்ரிபிள் மடங்கு போடலான்டிங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிவிட்டு பிஸ்னஸை பற்றி நம்ம இங்கேயா பேசுகிற போய் பேசலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்மளோட டியூக்கும் தலையாட்டார். கட் பண்ணால் அப்போ நம்ம டியூக் ஜோசித்துக்கிட்டு இருப்பார். இந்த நடுராத்திரியில் என்ன பிஸ்னஸை பற்றி பேச வந்திருக்கா வேறியான்னு பார்க்கல. நம்மளோட பிரின்ஸ் அங்கேருந்து இழிச்சிக்கிட்டே இருப்பார். அப்போ நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருப்பா ஒன்றும் பேசாமல். அப்போ எக்ஸ்ட்ரா சொல்கிறார் என்ன பிஸ்னஸை பற்றி டக்குனே பேசலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். நம்ம ஹீரோயின் சொல்லுவா நம்ம ஏற்கனவே போட்ட பிஸ்னஸோட ட்ரிபிள் மடங்கு லாபம் உங்களுக்கு வர மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லுவா. அநேகமாக உங்களுக்கு தான் நல்ல லாபம் கிடைக்கும், ட்ரிபிள் மடங்கு ட்ரிபிள் மடங்குன்னு அழுத்தி செல்லுவா நம்ம ஹீரோயின். அப்போ நம்மளோட பிரின்ஸ் பாப்பார் இது ட்ரிபிள் மடங்கு அடி நம்ம டியூக் எக்ஸ்ட்ரா அதிசயத்தோட பார்த்துக்கிட்டு இருப்பார். ஓ லாபமெல்லாம் நம்மளுக்கு தரமாட்டாவே, போன முறையே கான்ட்ராக்டில் சைன் வாங்கிட்டா நம்மளை ஏமாற்றி எப்படின்டாலுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல.
எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிட்டு இருக்கார். சரி என்ன பிஸ்னஸ் அதை பற்றி சொல்லாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா. அது வந்து நான் உங்களுக்கு கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடைகள் கோடை காலத்தில் எதை மாதிரி இருக்கிறதுக்கு, வெயில் காலத்தில் என்ன வெயில் பட்டாலும் தாங்குற மாதிரி ஆடைகள் உங்களுக்கு மேஜிக் ஸ்டோனை பயன்படுத்தி அதெல்லாம் நான் செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. கோடை காலத்துக்கு மட்டும் பொருந்தாது, குளிர்காலத்துக்கும் அது ஏற்ற மாதிரி தயாரித்து ரெண்டு காலத்துக்கும் அது பயன்படுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிவிட்டு வில்லத்தை நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஹஹாண்டு ஏன் சிரிக்கிறானா நம்ம ஹீரோயின்? ஏன்டா அது குளிர்காலத்தோட அதிகமாக கோடை காலத்துக்கு பயன்படுற ட்ரெஸ்ஸாக இருக்குங்க. நம்ம ஹீரோயின் அதை பற்றி தான் யோசித்து போட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பா வில்லத்தை நம்ம எப்படின்றாலும் ஒரு ஏமாற்றி கொடுத்துறலுன்ட்டு. உடனே எக்ஸ்ட்ரா உடனே அதிர்ச்சி ஆயிடுவார். டியூ அதிர்ச்சியாகிக்கிட்டு என்ன எப்படி பிளான் போட்டுச்சு அப்படின்ற மாதிரி என்ன பிளான் போடுறேன்னு தெரியாமல் பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. வேறு ஒத்துக்குள்ளே தான் வேணும் அப்படின்ற மாதிரி. ஏன்டா அது குளிர்காலம் கோடைக்காலம் ரெண்டு காலத்துக்கும் பயன்படுறதால ஒத்துக்குள்ளே தான் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் செல்லாது போகிறோம். அப்போ அங்கே ஏதோ சவுண்டு மேசையில் அடிக்கணும், யாரோ எழும்பிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஏன் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஏன்டா நம்ம ஹீரோயின் பாயிண்ட் பண்ணி சொல்லியிருப்பா, இது எங்களோட சொர்ஃபல் ஃபேமிலியாலேயே நாங்கள் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பா. அதுக்கு தான் நம்மளோட பிரின்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கார், ஏன் அதுவும் நீ கிரேசி எம்பையருக்கு மேலே எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியா, நம்மளுக்கும் ஒரு எம்பையர் இருக்கு தெரியும் தானே, ஃபாலன் எம்பையர் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியா. நம்மளோட பிரின்ஸ் எம்பையரை சொல்லிக்கிட்டு இருக்கியா பிரின்ஸ். அப்போ நம்ம ஹீரோயின் சிரிக்கிட்டு இருக்கியா. பிரின்ஸ் அப்படி சொன்னோடனே நம்மளோட எக்ஸ்ட்ரா உடனே முந்திக்கிட்டார். முந்திக்கிட்டு டீல் ஓகே எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி அவரும் ஒத்துக்கிட்டார் டீலுக்கு. அப்போ நம்ம ஹீரோயின் சிரிக்கிட்டு இருக்கியா. அப்போ அவர் பார்க்குறாரு. பார்த்துப்பட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஒரு வழியாக பிஸ்னஸ் முடிஞ்சு எல்லோரும் இப்படி தானப்பா கை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கையை நீட்டிடுவா. அதுக்கு பிறகு யோசிக்கிறா, நம்மளுக்கு தான் கை கொடுத்து பழக்கமே இல்லையே, அந்த ஆள் வேறு குருகுருன்னு பார்த்துட்டு இருக்கிற என்னத்தை கொடுக்குற அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் கையை எடுத்துருவா உடனே. அப்போ சும்மா இருந்த எக்ஸ்ட்ரா உடனே கோமா மாறிடுவார். கோமா மாறி நம்ம ஹீரோயின்ற கையை பிடிச்சிருவார். கையை பிடிச்ச உடனே நம்ம ஹீரோயின் என்ன செய்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கல உடனே அந்த கையில் உள்ள மோதிரத்தை பார்த்துட்டு இருந்திருப்பார். என்ன மோதிரம் இது, இது எங்கேருந்து எடுத்தா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மாதிரி கொடூரமாக கேட்டுக்கிட்டு இருப்பார். அப்படி கொடூரமாக கேட்டோடனே நம்ம ஹீரோயின் சரியாக பயந்துருவா. பயந்துட்டு அங்கேருந்து ஓடிடுவா. நம்மளோட எக்ஸ்ட்ரா உடனே வாயில் கை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பயத்திலே இருப்பார். அப்போ பக்கத்தில் உள்ள நம்மளோட பட்லர் கேட்டுக்கிட்டு இருப்பார், என்ன நடந்துக்கு அப்படின்ற மாதிரி கேட்கல, ரெட் ரிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அந்த சிவப்பு மோதிரம் அப்படின்ற மாதிரி அவன் கேட்பான். ஆமாம் அதே அதே மோதிரம் அப்படின்ற மாதிரி அந்த மோதிரத்தை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். அந்த மோதிரம் எப்படி அவட கைக்கு போனிக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் சரியான குழப்பமாக இருக்கும். அப்போ என்ன மோதிரம்னு போக போக எபிசோடில் காட்டுவாங்க போல நண்பா. கட் பண்ணாங்க பனி இன்னும் அதிகமாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹீரோயின் ஒரு புக் ஒன்றை கையில் எடுத்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கியா, நைட் ஃபுல்லாக அந்த புக்கை தான் படிக்கேன், நைட் தூங்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின்ற கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கருவிழி விழுந்துட்டு நம்ம ஹீரோயின் தூங்காமல் இருந்ததில்ல நைட் ஃபுல்லாக. அப்படி என்ன நடந்துச்சிங்கன்னா நம்ம ஹீரோயின் நல்லா இருக்கு, இந்த இது நல்லா இருக்கு, இது போக போக எப்படி இருக்கீங்க, எனக்கு க்யூரியஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அதில் உள்ள சாப்டர்லாம் ஃபுல்லாக படித்து முடிச்சு இப்போ அந்த புக்கை அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கியா. அதில் உள்ள ஒரு ஒரு சாப்டரையும் படிக்கல நானே தூக்கத்தை மறந்து அதை க்யூரியஸாக படிச்சுட்டு இருந்துட்டேன். அதில் நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி எலும்பி புக்கை தூக்கி எறிஞ்சு விட்டு இப்படி நடக்குன்னு நினச்சி குடி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கொஞ்சம் நேரம் யோசித்து போட்டு கீசி காத்துட்டு அந்த எக்ஸ்ட்ராவோட நான் ஏன்டா அப்பா போய்த்து டீலை போட்டேன் நைட் ட்ரிபிள் மடங்குண்டு இந்த பனியெல்லாம் போகிறதுக்காக ஒரு ஐடியா இருக்கி, அப்படி இருந்து நான் சும்மா டீலை போட்டேனடா, எனக்கு இத்தனடா நஷ்டம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்கா. கடைசியாக நம்ம ஹீரோயினை கண்ணாடியை பார்த்து புலம்ப வச்சுப்படுறான் அந்த எக்ஸ்ட்ரா. நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா அந்த எக்ஸ்ட்ராவெல்லாம் நான் அப்படி புலம்ப வேண்டிய நிலைமை. ஏய் கமலியா நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கியா, நீ ஏன் அந்த டீல் போட்ட அவளோட அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அவளுக்கே அவள் கேட்டுக்கிட்டு இருக்கியா. அப்படி கேட்டுப்பிட்டு சொல்கிறா, என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினெல்லாம் தட்டி கழிச்சு விட்டா. இந்த சாப்டர் இதோட முடியுது நண்பா. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அதுக்கு முந்தைய உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி போனால் நம்ம ஹீரோயின் டியூக் வந்து கையை பிடிச்சி நம்ம ஹீரோயினை சரியாக பயம் காட்டிப்பார். ஏன்னா அந்த மோதிரத்தை நம்ம ஹீரோயின் இந்த கையில் உள்ள அந்த மோதிரத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க நண்பா. போகிற போகிற எபிசோடில் அந்த மோதிரத்தை மோதிர சந்தேகமாக தான் பேசிட்டு இருக்கீங்க எபிசோட். அதெல்லாம் சொல்கிறேன், மோதிரத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நம்ம ஹீரோயினுக்கு பெரிய ஆப்பு வருது அந்த மோதிரத்தால். நம்மளோட இவர் இருக்கிற டோர்மன் தான் அந்த மோதிரத்தை எடுத்து நம்ம ஹீரோயின்ட்ட கொடுத்துருப்பார். இதை போட்டுட்டு வாங்க கமலி அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பார். அதெல்லாம் போகிற போகிற எபிசோடில் பார்க்கலாம், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். போக போக எபிசோட்லாம் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள் தொடர்ந்து. வேறு என்ன சொல்கிறேன், நானும் எத்தனைக்கு தான் நண்பா நண்பான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறேன். எல்லா சேனலையும் பார்க்க எனக்கும் ஆசையாக தான் நண்பா இருக்கி. எப்படின்டா அவங்களாம் அவங்களோட சப்ஸ்கிரைபரை ஏதாச்சும் ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் அப்படியே பேர் சொல்லி கூப்பிடுவோமா என்னன்னு சொல்லி கூப்பிட்றான். தமிழ் மான்கா எக்ஸ்பிளனேஷன் ஸ்குவாடா அப்படியே சொல்லி கூப்பிட்றேன். சரி நண்பா, நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டுவிட்றேன் நம்ம எப்படி பேர் சொல்லி கூப்பிடலான்ட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபரை. அதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பேரை செலக்ட் பண்ணி விடுங்க. இல்லாட்டி உங்களுக்கே ஏதாச்சும் ஒரு பேர் தோணுனீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லி விடுங்க, பார்ப்போம். எனக்கு பிடிச்சிருந்தா அந்த பேரை நான் போட்டுவிட்றேன். பாய் காய்ஸ், அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.